பூமாரிக்கும் உமாவுக்கும் பூனா ரொம்ப பிடிக்கும். நாங்கள் அந்த பிள்ளைங்களுக்கு பூ கொண்டு வரேன்னு சொன்னேன். இதெல்லாம் இப்போ கொண்டு போய் கொடுக்கணும், இல்லைன்னா வாடி போயிடும். அம்மா வேற வீட்டில் இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலையே. சரி, அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அம்மா ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா இதை கொண்டு போய் தெரியாமல் கொடுத்துட்டு வந்துடலாம். விடிஞ்சு எம்புட்டு நேரம் ஆகுது, இன்ன வரைக்கும் அங்கே இருக்காங்க. நேற்று அவங்க அப்பா ஃபோன் பண்ணாரே, வந்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒரு எட்டுங்கிட்டு வராங்க. இதுங்களுக்கெல்லாம் நல்லதே நினைக்கக்கூடாது. எத்தனை நாள் நான் ஆக்கி வச்ச சோத்தை திருட்டுத்தனமாக போட்டு போட்டு தின்றுப்பா. ஆள் இல்லாத நேரத்தில் எடுத்து வச்ச தண்ணியெல்லாம் எடுத்து புழங்கி தள்ளிடுவா. ஆள் இல்லைன்னா டிவியெல்லாம் போட்டு பார்த்துக்கிட்டு ஆள் வந்தோடனே ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு என்னென்ன வேலை காட்டிக்கிட்டு இருந்தா. இங்கே இருக்கும்போது இன்னைக்கு ஆத்தாவோட சேர்ந்துக்கிட்டாலாம் புள்ள உண்டானதை கூட என்கிட்ட இருந்து மறைக்கிறான். இன்னைக்கு என் புள்ள பண்ணுறத நாளைக்கு அவங்களும் புள்ள உண்டாயிருக்காங்கல்ல, அவங்க புள்ளையும் பண்ணும். அப்போ தான் என் வலியும் வேதனை என்னன்னு தெரியும். அம்மா என்ன ஏம்மா இன்னைக்கு வேலைக்கு போகலையா? டிப்பன்ல சோறு போட்டு வச்சிருக்கேன்ல, கிளம்பணும். நானும் மாமா. ஏன் நீ எங்க போற? இல்லம்மா எங்கேயும் போல. வேலைக்கு போகணும், அங்க எங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்காத. ஆ நியூஸ்ல சொன்னாங்க இன்னைக்கு மழை இருக்குன்னு. மழை இருந்தா என்ன, அதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகுமா? போகணுமா, இலைய எடுத்து போட்டோம்னா காசு வரும். மழையை பாத்துக்கிட்டு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ என்ன பண்றது? அந்த பூவெல்லாம் கொண்டு போய் கொடுக்கலன்னா வாடி போயிருமே. இந்த பாட்டிலுக்குள்ள தண்ணி எடுத்து ஊத்தி வை சுடு தண்ணிய. சரிம்மா. அம்மா குடத்துல தண்ணி இல்லைம்மா. நேத்தானே பிடிச்சி வந்தேன் ராத்திரி. காலையில இதை ஊற்றி தான் பாத்திரம் கழுவுனேன். ஷோ கடவுளே, தண்ணியும் ஊற்றி வைக்க முடியாதப்ப பச்சை தண்ணியும் அங்கே போய் ஊற்றுல குடிக்கவும் முடியாது. அம்மா நான் குடத்தை எடுத்துட்டு போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்துடவா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் பிடிச்சிக்கிறேன். நீ சாப்பிட்டு கிளம்பு வேலைக்கு. அம்மா இல்லைம்மா, நான் போயிட்டு வந்துடுறேம்மா. மழை வேற வர மாதிரி இருக்கு, அங்கிட்டு இங்கிட்டு வழுக்கெல்லாம் கிடக்குது. வழுக்கி இழுக்கி விழுந்துட்டேன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கம்மு நீரை நான் போய்க்கிறேன். அம்மா நீங்கள் சாப்பிட்டுட்டு இருங்கம்மா, அதுக்குள்ளே நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேம்மா டக்குன்னு. சொல்கிறதே கேட்க மாட்டேப்போ. எந்த பிள்ளையுமே பெத்து எதுக்கு வளர்க்குறது? ம் கடைசி காலத்தில் நம்ம கஞ்சி ஊற்றுனு தானே. பொண்டாட்டி வந்தோடனே அவனும் போயிட்டான். இவனுக்கெல்லாம் என் வயித்தெரிச்சல பாரு, என்ன கதிக்கு ஆளாக போறாங்கன்னு. அம்மா கிட்ட எதையோ ஒன்று சொல்லி இங்கே வரத்துக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. பூவெல்லாம் வாரத்துக்குள்ள அந்த பாப்பாங்களை கொண்டு போய் கொடுத்துடணும். அப்பதான் தலைக்கு வைக்க முடியும். இல்லைன்னா ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். குடத்தோட இந்த பூவையும் எடுத்துட்டு போனால் அம்மாவுக்கு சந்தேகம் வந்துடும். இந்த பூவெல்லாம் எடுத்து இந்த குடத்துக்குள்ள போட்டு அப்படியே எடுத்துட்டு போயிட வேண்டியதான். சீக்கிரம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆகுது. வீட்டுக்கு வேற போகணும். அங்க அப்பா நேத்தே ஃபோன் பண்ணாரு வாங்கப்பான்னு. என்னத்த சொல்றதுன்னே ஒன்றும் தெரியலையே. மல்லிகா வேற கிளம்பு வேணான்னு இருக்கா. போலான்னு பார்த்தாலும் வாயே திறக்க மாட்டேங்கிறா. மழை வேற வர மாதிரி இருக்கு. என்ன பண்றதுனே தெரியலையே.
காப்பி வச்சாச்சு, சோறு குழம்பெல்லாம் சூடு பண்ணி வச்சாச்சு. ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு மதியானத்துக்கு எந்த வேலையும் இல்லை. இனி சாயங்காலத்துக்கு வந்து எதுவும் சமைச்சுக்கலாம். மாப்பிள்ளை வேற வெளியே இருப்பார், அவருக்கு இந்த காப்பியை கொண்டு போய் கொடுக்கணும். அம்மா வாமா, எந்திரிச்சிட்டியா? ம் எந்திரிச்சிட்டம்மா. அட எதுக்கு குன்னிக்கிட்டு உட்காந்துருக்க? எந்திரி எந்திரி, இந்த அந்த அந்த பலாக்கட்டையில உட்காரு. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அம்மாடி இந்த மாதிரி நேரத்தில் இப்படி குன்னிக்கிட்டுலாம் உட்காரக்கூடாதுமா, வயிறெல்லாம் அழுத்தக்கூடாது. எந்திரி, இந்த அந்த பலாக்கட்டையில உட்காரு. ம் இதில் உட்காரு. <laughs> என்னம்மா நீ என்னமோ என்னை சின்ன பிள்ளை கணக்கா இப்படிப்பா கவனிச்சுக்கிட்டு இருக்க?
என்னமோ போடா, நீயும் என் வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது என் மாமியாரும் இப்படித்தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க. என்னை உட்கார விட மாட்டாங்க. இப்படி உக்காரு, அப்படி உக்காரு, ஒரு கணிச்சு படுத்து எந்திரி, கையை ஊனி எந்திரி, அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் அப்பாவும் அப்படித்தான் என்னை அப்படி தங்க தங்கமாக தாங்கினாரு. இன்னைக்கு அவங்க ரெண்டு பேருமே இல்லை. இன்னைக்கு உனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, ரெண்டு பேரும் உன்னை ஒரு நிமிஷம் உட்கார விட மாட்டாங்க. மா படுமா, மெத்தையிலே இருமா, எதுனாலும் தட்டை எடுத்துக்கிட்டு உனக்கு சோறை கொண்டு வந்து ஊட்டிக்கிட்டு தெரிவாங்க. அதெல்லாம் பார்க்கத்தான் உங்க அப்பனுக்கும் கொடுத்து வைக்கல, உங்க அப்பாய்க்கும் கொடுத்து வைக்கல. காப்பி ஆயிடுச்சு, இந்த மாப்பிள்ளைக்கு ஊற்றி கொடுத்துட்டு வரேன். அம்மா நீ இருமா, நான் போய் கொடுத்துட்டு வரேன். நீ சும்மா அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்காதம்மா, ஏன்னா சிலு சிலு சிலுன்னு இருக்குது. சாக்ஸ் நேரமும் காலில் போட்டுக்கிட்டே இரு, சரியா? சரி, அந்த கிளாஸ் எடு, நான் தான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். நானே கொடுத்துட்டு வரேன், நீ ஊற்றி கொடுமா. இப்போ சாப்பிட்றதுக்குமா நேற்று வச்ச மீன் குழம்பு இருக்குது, மீன் பொரிச்சு வச்சுருக்கேன், அப்புறம் சாப்பாடு வடித்து வச்சுருக்கேன், ரசமும் இருக்குது. அது போதும் தானே இப்போதைக்கு உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு? போதுமா. ஏம்மா வேலைக்கு போறியா? ஆமாம்மா, நேற்றும் பாரு லீவ் போட்டாச்சு, முந்தா நேற்றும் மதியானத்தோட லீவ் போட்டாச்சு. போகலன்னு வச்சுக்காங்க மேனேஜர் வாழ் வாழ்னு கத்துவார், என்னம்மா உனக்கு நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு லீவ் போட்டுக்கிட்டு இருக்க அப்படி இப்படின்னு. என்னம்மா உன் கூட இருக்கலாம் தானே வந்திருக்கோம். ஆமாம்மா, இருந்தாலும் என்ன பண்ணுறது? சரி அப்படின்னா நாங்கள் கிளம்புறோம். கிளம்புறீங்களா? ஏம்மா இருந்து இருந்து இப்போ தான் வந்திருக்க. இந்த மாதிரி நேரத்தில் உனக்கு வாய்க்கு ருசியாக நல்லா சமைச்சு போட்டு சாப்பாடெல்லாம் கொடுக்கணும். நீ வேற என்னமோ தனியாக இருக்கிறோம் அப்படி இப்படின்ற, வாந்தி வரும், மயக்கம் வரும், தலை சுத்து எல்லாமே இருக்குது. என்னம்மா பண்ணுவ? என்னம்மா பண்ணுறது, எல்லாம் பார்த்து தான் ஆகணும். இங்கே இருந்தீங்கன்னா கூட நான் எதோ ஆக்கி போட்டு எல்லாம் பார்த்துக்குவேன் வச்சுக்குவேன். அங்கே போய் எம்பிட்டு கஷ்டம். அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமாமா? இப்பயே அவங்க வீட்டிலேருந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் நாங்கள் வரலையா வரலையான்னு. போகாமல் இருந்தால் அவ்வளோத்தாம்மா. சரி அப்போ நீ என்ன ஏதுன்னு மாப்பிள்ளை கிட்ட கேட்டுட்டு சொல்லு. இருக்கிற மாதிரி இருந்தால் நான் வேலைக்கு போகல இருக்கேன், அப்படி போகிற மாதிரி இருந்தால் நான் வேலைக்கு போகிறேன். ம் சரிம்மா, நான் தான் கேட்டு சொல்கிறேன். பார்த்து போம்மா. பார்த்து தாம்மா போகிறேன். புள்ள நேற்று கதையெல்லாம் சொல்லும்போது அம்புட்டு கஷ்டமாக இருக்கு. இங்கே ஒரு வார்த்தை சுடு சொல்ல சொல்ல மாட்டேன் நான். அங்கே மாமியார்கிட்ட ஏச்சும் பேச்சும் வாங்கிக்கிட்டு எம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறா. ஐயோ கடவுளே, மாப்பிள்ளை நல்லவரா இருக்காரு, அதனால எல்லாத்தையும் பல்ல கடிச்சிட்டு பொறுத்துக்கிட்டு போறதா இருக்குது. புள்ள தாச்சி புள்ள வாய்க்கு ருசியை சமைச்சு கொடுக்கணும் வைக்கணும். உங்க மாமியார் அப்படியெல்லாம் செய்வாளா என்னன்னு தெரியலையே. புள்ளைய அனுப்பவும் பயமா இருக்குது எனக்கு.
எத்தனை பிள்ளைங்க வீட்டு விசேஷத்துக்கு நான் போய் சமைச்சு கொடுத்து என்னென்ன பண்ணுனேன். இன்னைக்கு என் புள்ள பெரிய மனுஷியா இருக்கா, ஒருத்தர் கூட வந்து சமைச்சு போடலை வைக்கலையே. இவ குடும்பத்துக்கெல்லாம் செஞ்சு என்னத்துக்கு பிரயோஜனம்? என் தம்பியாவது சொன்ன உடனேயுமே அம்புட்டு செலவு பண்ணிக்கிட்டு வந்து எம்புட்டு இதை செஞ்சு போட்டான். ஆ? பேசுவாரு, என் குடும்பம் அப்படி என் குடும்பம் இப்படி. ஒருத்தனுக்குமா தெரியல. இவர் என்ன போன் பண்ணி சொல்லாமையா இருப்பாரு புள்ள பெரிய மனுஷி ஆயிட்டான்னு. ஒருத்தன் கூட வந்து செய்யலையே. இதுல அவங்க வீட்டு விசேஷம்னா ஓடுவாரு ஆளுக்கு முன்னாடியே. நம்மளையும் ஒரு வேலை வெட்டி பார்க்க விடாம என் குடும்பம் முக்கியம் வா வா வான்னு ஒருத்தங்கிட்ட வந்து தலையை எடுத்தான். கேட்டா தீட்டு குடும்பத்துக்கு ஆகாது, தீட்டு முடியட்டும் வாரேன்னு சொல்லுவாங்க. எல்லாம் என்ன குடும்பமோ. அத்தை என்னம்மா பசி எடுத்துருச்சா? கொஞ்சம் தூங்கிட்டேம்மா, அத்தன் சமைக்க லேட்டாகி போச்சு, கொஞ்ச நேரம் இருங்க. இந்த எல்லாமே கூட்டி வச்சுட்டேம்மா. இந்த காய் மட்டும் அரிஞ்சு கொஞ்சோண்டு ஒரு பொரியல் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் சாப்பிடலாம்.
அத்தை சலுப்பா இருக்கு அத்தை.
சலுப்பா இருக்கா? என்னடா சொல்ற?
ஆமா, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு சலுப்பா இருக்கு. எங்கிட்டாவது போலாமா?
எங்கிட்டாவது போலாமா? எங்க போலாம்? மழை வேற வர மாதிரி இருக்கு, புயல் வேற இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்க பிளைன்ஸ் மாதிரி இல்லம்மா, இங்க எல்லாம் வேற மழையும் காடுமா இருக்கா. மழை நேரத்தில் வெளியே போறதுக்கே எல்லாரும் பயப்படுவாங்க. ஏன்னா மரம் சாஞ்சு உழுகும் வழுக்கும் அது இதுன்னு.
அப்படியா?
உங்க அண்ணியும் குடிசை விட்டு வெளியே வந்துட்டானா அந்த பார்க் இருக்கு, எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போய் வரலான்னு பார்த்தேன். என்ன பண்றது, இந்த மழை வேற புயல் அப்படி இப்படின்றாங்க. ம் சரி, அப்போ வேற ஏதாவது வேலை செஞ்சு தரவா? ஒரு வேலையும் செஞ்சு தர வேணாண்டா தங்கங்களா. இங்கே கேட்குறதே எனக்கு அம்பிட்டு சந்தோஷமா இருக்குது. நீங்கள் கம்முன்னு உக்காந்துருங்க, நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பாடு எடுத்துட்டு வரேன். சாப்பிட்டுவிட்டு நல்லா டிவியை பாருங்க. அப்புறமேட்டுக்கு மழை எதுவும் வரலன்னா நம்ம இங்கே பக்கத்தில் துணி துவைக்கிறதுக்கு கிணத்துக்கு போவோம், அங்கே கூட்டிகிட்டு போகிறேன்.
அப்படியா?
ம் ஆமாண்டா, அங்கே நண்டெல்லாம் இருக்கும், எல்லாம் பிடிச்சிக்கிட்டு வந்து இன்னைக்கு பொரிக்கலாம். ம் சரித்த.
அத்தை, மகா அக்கா வீடு எங்க இருக்கு?
ஏண்டாம்மா?
அந்த அக்கா வீட்டுக்கே வரல.
இலை எடுக்க உங்க அம்மா கூட போவாங்களா, அதனால தான் வரல. இன்னைக்கு ஏதோ அந்த பாப்பாவை பார்த்தேன்னா சொல்கிறேன். வீடு நம்ம வீட்டுக்கு எதிர்த்தாப்புல அங்கே அந்த சைடில் போகணும், ஒரு சந்துக்கிட்ட இருக்கு வீடு.
அப்படியா? சரி அத்தை.
சரிடா தங்கங்களா, போய் உட்காருங்க, நான் அதை முடிச்சுட்டு கூப்பிட்றேன், சாப்பிடுவீங்க. ம் சரித்த. பாவம் நல்ல பிள்ளைங்க. என்னங்க ஏன் இப்படி பனியில் உட்காந்துருக்கீங்க? உள்ளே வந்து டிவியை பார்த்துட்டு உட்காந்துருக்க வேண்டியதானே?
ஏய், நேத்தே அப்பா ஃபோன் பண்ணாரு வர சொல்லி, இன்ன வரைக்கும் நீ எதுவும் சொல்லாம இருக்க. கிளம்புவோமா?
என்னங்க இப்போதான் நானே அம்மாவோட சேர்ந்துருக்கேன், இப்போ கிளம்புவோம் கிளம்புவோன்ட்டு இருக்கீங்க. இருங்கங்க போகலாம்.
ஏ, மத்த நேரம் நான் கூட பிரச்சனை இல்லை, முழுகாம இருக்க நேரம். இந்த நேரத்துல உன்னை அம்மா அப்பா எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. போயிட்டு வருவோமே, அப்புறம் கூட வரலாம்.
ஆமாம், போனால் அதுக்கப்புறம் அங்கேயே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கிட்டா விடுவாங்களா உங்கள் அம்மா? ஏற்கனவே வேலை வெட்டிக்கு போ வேலை வெட்டிக்கு போன்றாங்க. இதில் புள்ள உண்டானுச்சுன்னா அவ்வளோதான். இதுலேயும் வேற இந்த மாதிரி நேரத்தில் தலை சுத்தும், வாந்தி வரும், மயக்கம் வரும். உங்கள் அம்மா பக்கத்துலேருந்து பார்ப்பாங்களா? எங்கள் அம்மாவாக இருக்க போக எனக்கு எவ்வளோ கவனிக்கிறாங்க.
ஒரு டிவி போட்டு பார்த்தாலே உங்க அம்மா அந்த பேச்சு பேசுவாங்க. ஏதோ வாய் நமனமா இருக்குன்னு ஏதோ எடுத்து சாப்பிட்டாலே அந்த திட்டு திட்டிக்கிட்டு கழுவி கழுவி ஊற்றுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நேரத்தில் பசிக்கும், ஏதாவது ஒன்று தோணும், ஏதாவது செஞ்சு சாப்பிடணும்னு உங்கள் அம்மா செஞ்சும் கொடுக்க மாட்டாங்க.
ஏ மத்த நேரத்துல எப்படியோ இந்த மாதிரி நேரத்துல அப்படி இருக்க மாட்டாங்க. போலாமே.
ஏங்க இத்தனை நாள் உங்கள் வீட்டில் தானேங்க இருந்தோம், இப்போ மட்டும் என்னங்க? இப்போ தானே என் அம்மா வீட்டோட சேர்ந்துருக்கேன்.
ஷப்பா, சரி நீ இந்த நாளைக்கு கோவப்படக்கூடாது. சரி விடு, போலாம் நாளைக்கு எதுவும்.
நம்ம இருக்கிறதுனா அம்மாவும் இன்னைக்கு லீவ் போட்டு இருக்கேன்னாங்க, இல்லைன்னா வேலைக்கு போகிறேன்னாங்க.
சரிம்மா, இருந்துட்டு போலாம், போதுமா?
இந்தாங்க காப்பியை குடிச்சிட்டு வாங்க. அங்கே அம்மா சாப்பாடுலாம் சூடு பண்ணி வச்சுட்டாங்க சாப்பிட்றதுக்கு.
ஆ சரி. ஓ, என்ன பண்றதுன்னு தெரியலையே, வீட்டுல என்ன சொல்றதுன்னு தெரியல.
ஏய் இந்த படம் நல்லா இருக்குல்லடி.
ஏ ஆமாண்டி, சூப்பரா இருக்குடி.
இதெல்லாம் கூட்டி விட்டுவிட்டா பாத்திரத்தை எடுத்து வெளியே போட்டோம்னா போதும், அப்புறமேட்டு கூட கழுவிக்கலாம். பிள்ளைங்களுக்கு முதல்ல சோத்தை போட்டு கொடுத்துடலாம். மழை வருதா? மழை இது வர மாதிரி சத்தம் கேட்குது. ஐயோ ஆமா, துணியை நான் வேற துவைச்சு போட்டேன், மழை வந்துருச்சா? புயல் வந்துருச்சு நாங்களே. விரவெல்லாம் வேற எடுத்து போடணும். இந்த எடுத்து போடுவோம். துணியை பிள்ளைங்களை எடுத்து போட சொல்லுவோமா? உமா, பூமாரி. ஆ அத்தை சொல்லுங்க அத்தை. எம்மாடி வெளியே மழை அடிச்சிட்டு இருக்குமா, அங்க பாரு துணி துவைச்சு போட்ட மாதிரி பின்னாடி அதெல்லாம் கிடக்குது, அதை எடுத்து உள்ள போடுங்கம்மா. ஆ சரிங்க அத்தை. சரி நம்ம விரவு எடுத்து போடுவோம். மழை வந்து பொழப்ப கெடுக்கிறதும் இல்லாம இப்படி விரவையும் நனைச்சு விட்டுறது எப்படிதான் சமைப்பாங்க? சரி ஏய் நீ இருக்கியே, நான் போய் துணியெல்லாம் எடுத்து போட்டு வரேன்.
ஏ வாடி, ரெண்டு பேரும் போவோம். டக்குன்னு எடுத்து போட்டு ஓடியாரலாம். ஓடியா. எப்பா செம பெரிய மழையா வரும் போல இருக்குடி, இருட்டு கட்டிக்கிட்டு வருது பாரு.
ஆமாண்டி சீக்கிரம் துணியை எடு, டக்கு டக்குன்னு எடுடி. எப்படியோ தோப்புரா போட்டு மூடி வைக்கவும் இந்த விரவு நனையல, இல்லைன்னா அவ்வளவுதான். நானும் எல்லார் வீட்லயும் இப்பெல்லாம் கேஸ் வந்துருச்சு, ஒரு கேஸ் வாங்குவோம் வாங்குவோன்ற இந்த ஆள் கேட்கவே மாட்டேங்கிறது. கேஸுக்கு தண்டை செலவு பண்ண முடியாது, வைக்க முடியாதுன்னு. ஐயோ இவ்வளோ நேரம் மழை இல்லை, நம்ம வரும்போதான் மழை பெய்யணும். சரி டக்குன்னு ஓடிடுவோம்.
அப்பா என்ன குளிர் குளிருது. இந்த நேரம்னு பார்த்து குளிச்சுப்புட்டேன், மழை வேற வருது.
பூமாரி, உமா, பூமாரி, உமா, என்ன டிவி பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கு, யாரையுமே காணோம். எங்க போயிருப்பாங்க? செல்வி குடிசையில இருப்பா, எப்படியும் இவங்க அங்கே போக மாட்டாங்க. சமயக்கட்டுலையும் சரி ரூம்ல எதுவும் இருக்காங்களோ? சரி ரூம்ல போய் கொடுத்துட்டு வருவோம். பூமாரி, உமா, ஐயோ சாரி, மன்னிச்சிருங்க, நான் உமாவும் பூமாரி இங்கே இருக்காங்கன்னு நினச்சி வந்துட்டேன்.
இருக்கட்டுங்க, அவங்க வெளியே இருந்தாங்க, வெளியே போய் பாருங்க. ஷபா, கொஞ்ச நேரத்துல உயிரே இல்லை. என்னங்க என்ன
ஒன்றும் இல்லை.
இங்கெல்லாம் நிக்காதீங்க, நான் ட்ரெஸ் மாத்திட்டு இருக்கேன். போங்க, வெளி வெளியே போங்க.
ஆ பாவம் இல்லை, அவர் கிழிஞ்ச பனியன் தானே போட்டிருந்தாரு.
ஐயோ சந்தோஷ், சீக்கிரம் சட்டையை போடுறா. எந்த நேரத்துல யார் வராங்கன்னே தெரிய மாட்டேங்குது. கதவையும் திறந்து வச்சிருக்கான் பாரு, சாத்தி கூட வைக்காம.
எப்போ செம மழுடி, ரொம்ப பயமாயிருச்சு தெரியுமா? வழுக்கிருச்சு எனக்கு கொஞ்ச நேரத்துல அங்க.
ஆமாண்டி, எனக்கும் தாண்டி. எப்படியோ துணியெல்லாம் கீழே போடாம வந்துட்டோம். அம்மா, பூமாரி.
ஐ மகாக்கா, வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டுமா. எங்க போனீங்க ரெண்டு பேரும்?
அத்தை பின்னாடி துணி காய போட்டிருந்தாங்களா, மழை வந்துருச்சுல, நனைஞ்சு போயிட்டுன்னு எடுத்து அங்க உள்ள காய போட்டுட்டு இருந்தோம். எப்ப வந்தீங்க?
இப்பதான்டாமா வந்தேன். உள்ள பார்த்தனா உங்களை காணோம். நாங்க வெளியே இருந்தோம்க்கா. ஏக்கா நீங்க வரவே இல்லை எங்களை பாக்குறதுக்கு இத்தனை நாளா? நீங்க வருவீங்க வருவீங்கன்னு இருந்தேன் தெரியுமா? இல்லம்மா, வேலைக்கு போயிட்டேன்.
வேலைக்கு போறீங்களா? சரி சரி.
இந்தாங்கடா, உங்க ரெண்டு பேத்துக்கும் பூ கொண்டு வந்தேன், அதான் கொடுத்துட்டு போவோன்னு வந்தேன்.
ஐ பூவு அழகா இருக்குதுக்கா. இது மொத்தமா எங்களுக்கா?
ஆமாண்டா, உங்க ரெண்டு பேத்துக்காக தான் எடுத்துட்டு வந்தேன்.
அக்கா சூப்பரா இருக்குக்கா. இந்த மாதிரி பூவெல்லாம் நாங்க அங்க பார்த்ததே இல்ல தெரியுமா? அழகா இருக்குதுக்கா.
ஆ என்னக்கா இதுல வாசமே வரல? இந்த பூ இப்படிதான்டா இருக்கும்.
ஐ அழகு அழகு, நான் எல்லா பூவையும் வச்சுக்க போறேனே.
ஏன் உனக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான் கொண்டு வந்திருக்காங்க, நானும் தான் வச்சுக்குவேன்.
ஆ, வ, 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 நானே வச்சுக்க போறேனே.
ஏன் அடிச்சு போடுவேன்டி, எனக்கும் தான் கொண்டு வந்திருக்காங்க, நானும் தான் வைப்பேன். சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, ரெண்டு பேத்துக்காக தான் கொண்டு வந்திருக்கேன், ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க. ம் பாத்தியா, ரெண்டு பேரும் தான் வச்சுக்கணும்.
எக்கா, இந்த பூ பேர் என்னக்கா?
டேலியாவும் கார்னேஷனும் கொண்டு வந்திருக்கேன். ரோஜா பூ கிடைக்கல, பன்னீர் ரோஸ் அது இதுன்னெலாம், அதெல்லாம் நான் கிடைக்கும்போது கொண்டு வந்து தரேன்.
ஆ சரிங்கக்கா.
அது சரி, உள்ள உங்க அண்ணா இருந்தாங்க, அவரு பனியன்ல கிழிஞ்சு கிழிஞ்சு போட்டிருந்தாரு.
ம்
ஏன் நல்ல பனியன் இல்லையா? நல்ல பனியன் வாங்கணும்னா காசு வேணும், அண்ணன்கிட்ட காசு இல்லைல்ல. அதுவும் இல்லாம இது பெரியப்பா அண்ணனுங்க இருக்காங்கல்ல, அந்த அண்ணனுங்க போட்ட பனியன் அவங்க போட்டுட்டு பழசானோன்னு எங்ககிட்ட கொடுத்துருவாங்க. அதுதான் அண்ணன் போட்டுக்கும். புதுசாலாம் துணியெல்லாம் எடுத்தெல்லாம் போட மாட்டோமா, அதுதான் அப்படி இருக்கு. இன்னுக்கு அப்புறம் அவங்க ப பழசாயிடுச்சுன்னா கொடுப்பாங்க, அதை போட்டுக்குவோம் நாங்கள்.
சரி, என்னக்காச்சு, ஏன் அலறீங்க?
நான் வரேன். இல்லைம்மா, நான் வரேன்.
மகாக்கா, ஏன் அக்கா அழுதுட்டு போறாங்க?
தெரியலையே என்னன்னு.